எல்லாரும் ஒரு பத்து நிமிஷம் அமைதியா இருங்க ஐயா. ஆரம்பிச்சிடறேன், ஆரம்பிக்கலாமா? ஓம் குருவே சாமி குருவே. கடவுளின் பெயரை சொல்லி அடியவன் ஒரு விண்ணப்பம் சொல்வேன் கேளாய். தேரினில் வந்தவர்க்கு சீரோங்கும் கதையை கேட்க கடமையின் கணிப்பெடுத்து கைகூப்பி நின்றேன் பாராய். முந்தி பிறந்தவன் நான், முதுநூல் தரித்தவன் நான், சங்கும் பறையன் நான், ஜாதிக்கெல்லாம் அரிநூல் பரிநூல் தரிநூல் தரித்தவன் நான். அந்த ஹரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்ட வெட்டியான் நான் தான் சாமி. நீர் தோன்றி நெடும் கடல் தோன்றியது, ஊர் தோன்றி உலகம் தோன்றியது, ஊருக்கு மேலாண்டபுரத்திலே ஒரு ஆழ விருட்சகம் தோன்றியது. அந்த ஆழ விருட்சகத்தின் அடியிலே ஒரு கன்னிப்புட்டு தோன்றியது. அந்த கன்னிப்புட்டினிலே ஒரு காராம்பசு பிறந்தது. அந்த காராம்பசு வயிற்றிலே ஒரு கமலக்கண்ணி பிறந்தாள். அந்த கமலக்கண்ணி வயிற்றிலே நடக்கப்பட்டதாக நானூறாயிரம் கோடி, ஓடப்பட்டதாக ஒன்பதனாயிரம் கோடி, பறக்கப்பட்டதாக பன்னிரெண்டாயிரம் கோடி. இப்படியாக ஈ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிகளை படைத்தார் பிரம்மன். பூலோகத்திலே ஜீவராசிகள் பெருக பெருக பூமாதேவியால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை. சுவாமி, என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை, ஏதாயும் உபாயம் இருந்தால் கூறுங்கள் என்று பிரம்மதேவனிடத்திலே முறையிட்டாள் பூமாதேவி. இதை என்னிடம் கூறினால் உனக்கு உகந்த உபாயம் கிடைக்காது. கைலாயம் சென்று சிவபெருமானிடத்திலே முறையிட்டு உன்னுடைய குறையை சொன்னால் உனக்கு உகந்த உபாயம் கிடைக்கும் என்று சொன்னார் பிரம்மதேவன். காலால் நடவாமல் காற்றாய் பறந்தோடி கைலாயம் சென்று, சுவாமி, என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை, ஏதாகிலும் உபாயம் இருந்தால் கூறுங்கள் என்று சிவபெருமானிடத்திலே முறையிட்டாள் பூமாதேவி. அதை கேட்கும் நேரத்திலே காவனூர் கம்மாள பறையர்கள் காராம்பசுவை காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள். அதன் உயிரானதோ எமலோகம் சென்றது. அந்த காராம்பசுவின் மாமிசத்தை அங்குஜன், நீலன், அனுமன் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள். அதிலே முதல் பங்கானதை சிவபெருமான் மனைவியான சிவசக்தி எடுத்துச் சென்றாள். இரண்டாவது பங்கானதை நாராயணமூர்த்தி எடுத்துச் சென்றார். மூன்றாவது பங்கானதை பிரம்மதேவன் எடுத்துச் சென்றார். நான்காவது பங்கானதை வீர ஜாம்பகன் எடுத்துச் சென்றார். ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது. அதை பார்த்தார் சிவபெருமான். இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் பூமி பாரம் தீர்க்க வேண்டும், இந்த காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று யோசித்து, அடே வீர ஜாம்பகா என்று குரல் கொடுத்தார். ஐயனின் குரலை கேட்டு அடியனும் ஓடி வந்து பாத நமஸ்காரம் செய்து அடியனை அழைத்த காரணம் என்னவென்று கேட்டார். அடே வீர ஜாம்பகா, பார் உலகத்திலே சிவசக்தியானவள் அந்த காராம்பசுவின் முதற் பங்கை எடுத்துச் சென்றிருக்கிறாள். அந்த முதற் பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, சிவசக்தி எடுத்துச் செல்லும் முதற் பங்கானதோ மாமிசம். அது மந்திரம் கற்றவர்க்கும் தந்திரம் கற்றவர்க்கும் மாயாஜாலம் அறிஞ்சவர்க்கும் மகுடிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னான். அடே வீர ஜாம்பகா, நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, நாராயணமூர்த்தி எடுத்துச் செல்லும் இரண்டாவது பங்கானதோ கொம்பானது, எலும்பானது. அதிலே சீப்பாகும் சிமிழாகும் சீர்பெற்று வாழுகின்ற பெண்களுக்கெல்லாம் வர்ண டப்பியாகும் என்று சொன்னான். அடே வீர ஜாம்பகா, பிரம்மதேவன் எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார்.
சுவாமி, பிரம்மதேவன் எடுத்துச் செல்லும் மூன்றாவது பங்கானதோ வாளானது. அதன் வாள் முடியானது அரச பரம்பரைக்கும் அருள் கொடுக்கும் தேவருக்கும் அருகில் நின்று வீசக்கூடிய வஞ்சா மறையாகும் சுவாமி என்று சொன்னான். அடே வீர ஜாம்பகா, நீ எடுத்து வைத்திருக்கின்றாயே அந்த நான்காவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, நான் எடுத்து வைத்திருக்கும் நான்காவது பங்கானதோ தோலானது. அதிலே வாராகும், வடமாகும், வண்ண கயிறாகும், வாசிக்க மேளமாகும், வெங்கல தமுக்காகும், ஆயிரம் குதிரைகளுக்கு அங்கு படியாகும், மூவாயிரம் குதிரைகளுக்கு முதுகு பட்டையாகும் என்று சொன்னான் வீரஜாம்பகா. அடே வீர ஜாம்பகா, யாருமே எடுக்காமல் இருக்கின்றதே அந்த ஐந்தாவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார். சுவாமி, யாருமே எடுக்காமல் இருக்கும் ஐந்தாவது பங்கானதோ சாணமானது. அதை எடுத்து நீரிட்டு கரைத்து சீர்கெட்ட வீட்டை மொழிகினால் மூதேவி தொலைந்து ஸ்ரீதேவி பெருகும். மீதமுள்ளதை எடுத்து உருண்டையாக உருட்டி வரட்டியாக தட்டி வெயிலிலே உலர்த்தி அனலிலே இட்டு எரித்தால் இட்டுக்க நல்ல திருநீர் ஆகும் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, இந்த காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை நான் அறிந்து கொண்டேன். அடுத்து திசையின் திருப்பலன் என்னடா என்று கேட்டார். சுவாமி, வடக்கே வல்லாளன் துறை, தெற்கே தேவர்கள் துறை, மேற்கே மேலாளன் துறை, கிழக்கே ஜாம்பகன் துறை, அது என்னுடைய துறை சாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, இந்த நான்கு திசைகளிலும் பிறந்த முழுமை என்னடா என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, வடக்கே மகாபாரதம் பிறந்தது, தெற்கே ராமாயணம் பிறந்தது, மேற்கே சாணவர்கள் அழிந்தார்கள், கிழக்கே சங்கும் சாணார கத்தியும் பிறந்தது என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, கிழக்கே பிறந்த சங்கும் சாணார கத்தியின் மகிமை என்னடா என்று கேட்டார். சுவாமி, பிறந்தவுடன் தாய்க்கொடி அறுக்க சாணார கத்தியும் இறந்த பின் ஈமச்சடங்கு முடிக்க சங்குமே பிறந்தது என்று சொன்னான் வீரஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, நீ கால் பணம் முழந்துண்டு வாய்க்கரிசி வழிப்பிண்டம் இவையெல்லாம் வாங்கி தின்று வயிறு பிழைக்க நீ ஒரு சுடு பறையன் என்று உன்னை சோதித்து பார்த்தேனடா என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, நான் கால் பணம் முழந்துண்டு வாய்க்கரிசி வழிப்பிண்டம் இவையெல்லாம் வாங்கி தின்ற போதிலும் கடமைக்கு கட்டுப்பட்டு அடிமையாக இருக்கின்ற நான் இதை அறியாமல் எப்படி சுவாமி இருக்க முடியும் என்று கேட்டான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, பார் உலகத்திற்கோ பரமனாய் நான் பிறந்தேன், பூலோகத்திலே சுடு பறையனாய் நீ பிறந்தாய். இன்று முதல் நீயும் பறையனும் அல்ல, இந்த பரமனின் ஜாதி என்று அங்கே மங்களம் பாடி வெங்கல பறை எடுத்து கொடுத்தார் கரத்திலே. பறையை பெற்ற ஜாம்பகன் அடியனுக்கு என்ன கட்டளை சுவாமி என்று கேட்டான். அடே வீர ஜாம்பகா, எட்டு திக்கு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகல் என்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர வயதான பழமுதிர பழமுதிர என்று வீரப்பறை சாற்றி வந்தால் பூலோகத்தில் உள்ள வயதானவர்கள் இறந்து இந்த பூமாதேவியின் பூமி பாரம் தீருமடா என்று சொன்னார். சுவாமி, நான் பூலோகத்துக்கு சென்று வீரப்பறை சாற்ற வேண்டும் என்றால் எதை தின்று எதன் மீது ஏறி எப்படி பறை சாற்ற முடியும் என்று கேட்டான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, ஐங்கல சாராயமும் அரைகல கல்லையும் கலந்து வைத்திருக்கின்றேன். அதை அருந்தி நான் ஏறும் வெள்ள மத யானை மீதேறி போய் பாறை எங்கும் பறைசாற்றி வாடா என்று சொன்னார் சிவபெருமான். ஐயனின் வாக்குப்படி மதுபானம் தான் அறிந்து மத யானை மீது ஏறி அதிகாலை வேளையிலே காளி கோவிலை அடைந்து அம்மணி அம்மணி என்று குரல் கொடுத்தான் வீரஜாம்பகன்.
ஜாம்பகனின் குரலை கேட்டு சக்தியோ கண் விழித்து பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்து நின்று ஏழு கதவை திறந்து எதிரே வந்து நின்றாள் காளிகாதேவி. சக்தியை பார்த்ததும் சாராயம் நிலை மறந்து கை நடுங்கி கால் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் வீர ஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, வெள்ளியோ முளைக்கவில்லை, விடியற் காலை பிறக்கவில்லை, இந்த அன்னையை எழுப்பிய காரணம் என்னடா என்று கேட்டான் வீர என்று கேட்டாள் காளிகாதேவி. தாயே, ஆத்திரம் கொள்ள வேண்டாம். தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் ஓதி மங்களை பறகொடுத்து வீரப்பறை சாற்ற சொல்லிவிட்டார்கள். பறை சாற்ற கணிப்பில்லாத காரணத்தினால் கை சோர்ந்து நிற்கின்றேன் தாயே என்று சொன்னான் வீரஜாம்பகன். ஜாம்பகனின் பாவத்தை பார்த்து அருகில் இருந்த வேங்கை மரத்தை எடுத்து அடியும் தள்ளி நுனியும் தள்ளி மீதமுள்ளதை கணிப்பாக கொடுத்தாள் காளிகாதேவி. காளியின் கருணையால் கணிப்பை பெற்ற ஜாம்பகன் மதையானை மீதேறி போய் சேர்ந்தான் கம்மாள தேசம். கம்மாள தேசத்திலே வீரப்பறை சாற்றும் பொழுது அந்த கணிப்பானது தவறி கீழே விழுந்தது. அப்பொழுது ஒரு கன்னி பெண்ணானவள் தண்ணீர் குடம் தூக்கி கொண்டு ஜாம்பகன் அருகே வந்தாள். அடி கன்னி பெண்ணே, கன்னி பெண்ணே, தவறி விழுந்த கணிப்பை எடு என்று சொன்னான் வீர ஜாம்பகன். அந்த கன்னி பெண்ணானவள் வலது காலால் எடுத்து இடது கையால் கொடுக்க கோபப்பட்டு வீர ஜாம்பகன் ஓங்கி ஒரு அடி அடித்தான் பறையை. செந்தாமரை பூத்தது. இரண்டாவது அடி அடித்தான், ராஜ்யத்தை அடைந்தான். மூன்றாவது அடி அடித்தான், பூலோக பூலோகம் போய் சேர்ந்தான். பூலோகத்திலே சாராய மயக்கத்திலே கஞ்சா வெறியனிலே பூ உதிர பிஞ்சுதிர காய் உதிர கனி உதிர ஆறு மாதத்து பிண்டம் அலறி விழ, மூன்று மாதத்து பிண்டம் முடங்கி விழ, ஒரு மாதத்து பிண்டம் உதிரமாய் போக என்று சாற்றி வந்தான் பறையை. அதை பார்த்தார் சிவபெருமான். அடே வீர ஜாம்பகா, அடே வீர ஜாம்பகா, நான் வயதான பழமுதிர பழமுதிர என்று பறைசாற்ற சொன்னால் நீ பூ உதிர பிஞ்சுதிர காய் உதிர கனி உதிர ஆறு மாதத்து பிண்டம் அலறி விழ, மூன்று மாதத்து பிண்டம் முடங்கி விழ, ஒரு மாதத்து பிண்டம் உதிரமாய் போக என்று பறைசாட்டி விட்டாயே, ஏனடா இப்படி செய்தாய் என்று கேட்டார். சுவாமி, நீங்கள் சொன்ன சொன்னபடி செய்தேனே, ஆனால் இந்த அடியனும் பிழைக்க முடியாது, இந்த பார் உலகத்திலே பாவ புண்ணியங்களை அறிய முடியாது என்று சொன்னான் வீர ஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, அடியன் பிழைக்க என்னடா வழி என்று கேட்டார். சுவாமி, சின்ன பணம் செத்தா சின்ன பணம், பெரிய பணம் செத்தா பெரிய பணம், வாய்க்கரிசி வைமுட்டு கொல்லி காசு கொடை காசு அருஞ்சுத்தின ஆறு காசும் முக்காட்டு சீலை முழஞ்சில எனக்கு சேரும் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன். அடே வீர ஜாம்பகா, இவையெல்லாம் சேர்ந்த போதிலும் இந்த பார் உலகத்திலே பாவ புண்ணியங்களை அறிவதற்கும் வழி இருக்கின்றதா என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, நான் பாவம் செய்தவர்களை சொல்லுகின்றேன் கேளுங்கள் என்று சொல்லி கூலியை குறைத்தவரும் குறைப்படி இட்டவரும் இட்டிட்டு ஏசி காட்டியவரும் போட்டுவிட்டு புறஞ்சொல்லியவரும் தாயை அடித்தவரும் தன் பிறப்பை நொந்தவரும் பங்கிலே பங்கு பதறி எடுத்தவரும் அங்காளி கூடை அதிரலை இட்டவரும் நடக்கிற வழியிலே முள்ளிட்டவரும் கடிக்கிற நாயை விட்டு வேடிக்கை பார்த்தவரும் கறந்த பாலிலே நீரிட்டு கலந்தவரும் கறந்த பாலை காலால் எட்டி உதைத்தவரும் கன்றுக்கு பால் இடாதவரும் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்தவரும் எல்ல கல்லை புரட்டி நட்டவரும் தன் தாரம் இருக்க பிறர் தாரம் மீது ஆசைப்பட்டவரும் தன் கணவர் இருக்க மறு கணவர் மீது ஆசைப்பட்டவரும் கோவிலை இடித்தவரும் குளத்தை துத்தவரும் கோவில் சொத்தை துன்றவரும் குள கொலை புரிந்தவரும் கொள்ளை அடித்தவரும் இப்பேற்பட்டவர்கள் எல்லாம் பாவிகள் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகா. அடே வீரஜாம்பகா, இப்பேற்பட்ட பாவிகளுக்கெல்லாம் என்னடா கட்டளை என்று கேட்டார். சுவாமி, இப்பேற்பட்ட பாவிகளுக்கெல்லாம் அட்டைக்குழி, அர்ணக்குழி, பாம்புக்குழி, பள்ளிக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழாம் நரகத்திலே தள்ளி கீழா நரகத்திலே இடுவார்கள் சாமி என்று சொன்னான். அடே வீரஜாம்பகா, புண்ணியம் செய்தவர்களுக்கு ஏதடா கட்டளை என்று கேட்டார். சுவாமி, புண்ணியம் செய்தவர்களை சொல்லுகின்றேன் கேளுங்கள் என்று சொல்லி, சாமி, மாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மதில் சுவர் கட்டியவரும் தாய் தந்தையை தெய்வமாக மதித்தவரும் நடக்கிற வழியிலே இறங்கி முள் எடுத்தவரும் கடிக்கிற தலையை பார்த்தவரும் கோவிலை கட்டியவரும் குளத்தை வெட்டியவரும் தண்ணீர் தாகம் என்று வந்தவருக்கு தாகத்தை தீர்த்தவரும் இப்பேற்பட்டவர்கள் எல்லாம் புண்ணியவான்கள் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். இப்பேற்பட்ட புண்ணியவான்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டார் வீர சிவபெருமான். சுவாமி, இப்பேற்பட்டவர்கள் புண்ணியங்களுக்கெல்லாம் மல்லிகை முல்லை கோங்கு என்று சொல்லக்கூடிய வாசமுள்ள மலர்களால் அலங்கரித்து உன்னுடைய பாதத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள் சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன். என்னுடைய பாதத்தில் கொண்டு வந்து சேர்த்தால் என்னடா புண்ணியம் என்று கேட்டார். சுவாமி, இந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் நின்றவரும் நீயே, இன்று விதி முடிய விதிவிலக்கை எழுதியவரும் நீயே, இன்று விதி முடிந்து வந்திருக்கும் ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய நரனை கண்டு அவர் பாவம் அவர் செய்த பாவங்களை நீக்கி அவருக்கு சொர்க்கம் அளிக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டான் வீரஜாம்பகன். அடே வீரஜாம்பகா, இந்த பார் உலகத்திலே பாவ புண்ணியங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது என்றால் உன்னுடைய வரம் நிறைவேறட்டும் என்று வரம் அளித்தார் இறைவன் எனக்கு. அந்த அடிய இறைவனிடத்தில் வரம் பெற்ற நான் மண்ணை வெட்டி வழி திறந்தேன். காளியை கதவை தர ஹரிச்சந்திரா வழியை விடு.